Our Athayi Institution grandly welcome our chief dignitary of the day to our leadership positions. Welcome, sir, welcome. Squad
Is the perfect time to hoist the flag, Ya Anas.
Flag salute. Order.
Is the perfect time to honor our chief dignity. I call our beloved principal of Athayi Arabic and VAO Training Academy, N. Tariq Ahmad Alim Bilali Ustad, to honor our chief dignity with a shield. Guys, give a big clap. Now I call perfect time to hear golden words from our chief dignity. I call A. Arokiyaraj sir. Sir, please give some motivation speech to us.
அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். அதாயி அரபிக் கல்லூரியும் VAO training academy என்ற நிறுவனத்தின் சார்பாக மாதந்தோறும் பூக்கும் முழு நிலவைப் போல வாரந்தோறும் தேசிய கொடியேற்றி தங்களை மெருகுபடுத்திக் கொள்ளுகின்ற இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற இந்த கல்லூரியினுடைய முதல்வர் பெரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாரிஸ் அகமது இந்த பள்ளியின் முதல்வர் அவர்களை இந்த பொறுப்பினை வாழ்த்தி அவருக்கு உறுதுணையாக செயல்படக்கூடிய முகமது அக்ரம் அவர்களையும், வானில் உள்ள நட்சத்திரங்கள் அனைத்தும் ஒரு சேர பூமிக்கே வந்துவிட்டதைப் போல இந்த நிகழ்ச்சியில் அருமையாக வருகை புரிந்து அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார் திருமூலர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார் கணியன் பூங்குன்றனார். இறைவன் மிக பெரியவன், என்ற இஸ்லாத்திலே இதை அனைத்தும் மூன்று விதமாக சொல்லப்படக்கூடிய மனிதனையும் மனித நேயத்தையும் இணைக்கக்கூடிய பொது சொற்கள். நான் கேள்விப்பட்டவரை வாரந்தோறும் தேசிய கொடி ஏற்றி தங்களுக்குத்தானே உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுகின்ற நடைமுறையை நான் இங்குதான் பார்க்கிறேன். இது பாராட்ட வேண்டிய ஒன்று. அதை போல தேசிய கொடி ஏன் ஏற்றுகிறோம்? நேற்றைய தினம் நம்முடைய பாரதி இலக்கிய பேரவையில் அப்பாஸ் மந்திரி அவர்கள் இந்த நிகழ்ச்சி இருக்கிறது, நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னவுடன் தேசிய கொடி ஏற்றுவது என்று சொன்னால் எந்த ஒரு ஜனநாயக பண்பு உள்ளவரும் இந்திய குடிமகனாக இருப்பவரும் மறுக்க முடியாது என்ற காரணத்தினால் நானும் இந்த நிகழ்ச்சிக்கு இசைந்து இன்றைய தினம் நம்முடைய தேசிய கொடியை ஏற்றியதை பெருமையாகவும் பெருமகிழ்வாகவும் நான் கருதுகிறேன். பட்டொளி வீசி பறக்கும் தேசிய கொடி, பரங்கியரை விரட்டிய தேசிய கொடி, சுதந்திர தாயின் வெற்றி கொடி, சுதந்திர காற்றில் அசைந்தாடும் கொடி, திருப்பூர் குமரன் காத்த கொடி. அந்த கொடியை இன்று நாம் ஏற்றி வைத்திருக்கிறோம். காவி தைரியம் மற்றும் தியாகத்தை குறிக்கிறது மூவண்ண கொடியில். வெள்ளை தூய்மை மற்றும் அமைதியை குறிக்கிறது. பச்சை நம்பிக்கை மற்றும் வார்த்தையை குறிக்கிறது. அசோக சக்கரம் தர்மம் மற்றும் முன்னேற்றத்தை குறிக்கிறது. இந்த கொடியில் உள்ள அர்த்தங்களை நாம் நெஞ்சில் தாங்கி தேசிய கொடியை வணங்கியது பெரும் பேறு. அதாயி அரபிக் கல்லூரி இந்த நிறுவனத்தை எப்படி நடத்துகிறது என்பதற்கு இந்த மாணவ செல்வங்கள் இங்கு வந்து ஐயன் வள்ளுவனின் திருக்குறளை வாசிப்பதாகட்டும், அராபிய மொழியை உச்சரிப்பதாகட்டும், ஆங்கில சொற்களை உச்சரிப்பதாகட்டும், இதுவே சான்று. மிகச் சிறப்பாக தன்னுடைய பங்களிப்பை மாணவர்கள் இங்கே உறுதிப்படுத்தினார்கள். இது இந்த கல்லூரியின் நற்பெயருக்கு சான்றாக இருக்கின்றது. பார்த்தவரை பங்கேற்ற அனைத்து மாணவ செல்வங்களும் சிறிதும் திக்காமல் திணறாமல் தன்னுடைய கருத்துக்களை ஆழமாக இங்கு பதிவு செய்தார்கள். இங்கு கல்லூரிகளில் மற்றும் மாணவர் மன்றத்திற்காக தனித்தனியே நூலகம் செயல்படுவதாக அந்த தொலைக்காட்சியில் பார்த்தேன்.
மாணவர்களின் மார்க்க கல்வி, ஒழுக்கம், தொழுகை, கலாச்சாரம் ஆகியவற்றுக்கு சிறந்த பயிற்சி அளிக்கப்படுவதை கண்டேன். அரபி, உருது, ஆங்கிலம், தமிழ் ஆகியவற்றில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுவதை கண்ணுற்றேன். ஆலிம்களையும் காரிகளையும் உருவாக்கி சமுதாயத்திற்கு அர்ப்பணிக்கும் அரிய பணியையும் அதாயி அரபிக் கல்லூரி செய்வதை கேள்விப்பட்டேன். இந்த வகையில் இந்த முன்னெடுப்பு இந்த இளைய மாணவர்கள் நாளைய சமுதாயத்திற்கான விடியலாக, சமுதாய சேவகர்களாக, மார்க்கத்தை கட்டி காப்பவர்களாக விளங்குவார்கள் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. அவர்கள் அவ்வாறு வர நான் வாழ்த்துகின்றேன். ஐயன் திருவள்ளுவர் சொன்னார், எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கல்வி பொது உடைமை. காலம் என்ற மாறுபாடு கடந்து பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர என்ற வருணம் களைந்து எல்லா உயிர்க்கும் கல்வி பொது என்று அறிவித்த பேராசான் ஐயன் வள்ளுவனை உலகமும் வரும் உலகமும் வணங்க வேண்டும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். தெய்வம் என்பதை வான்வெளியும் வாழும் பொருளாக கொள்ளாமல் வாழ்வாங்கு வாழும் மனிதர்களாகவே தெய்வ நிலைக்கு ஏற்றி வைத்தது திருக்குறள். மாணவ செல்வங்கள் வாசிப்பு பழக்கத்தை நாம் நேசிக்க வேண்டும். புதிய உலகின் கதவுகளை திறக்கும் அறிவுச்சாவிகளே புத்தகங்கள். புத்தகம் தடவி பார்த்தால் வெறும் காகிதம், படித்து பார்த்தால் அது பேராயுதம். 5 நிமிட தலைக்குனிவு வாசிப்பு வாழ்நாள் முழுவதும் நம்மை தலைநிமிரச் செய்யும். ஒரு அறிவு நிறை சமூகத்தை உருவாக்க புத்தகமும் அதில் மலரும் வாசிப்பும் மிக மிக அவசியமே. வாசிப்பை நேசிப்போம், மாற்றத்தை சுவாசிப்போம். இப்பொழுது மாணவர்கள் அனைவரும் தங்களுடைய வாசிப்பு திறனை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வாரம் தேசிய நூலகர் வாரமாக கொண்டாடப்படுகின்றது. தேசிய அளவில் நூலகம் என்பது ஒரு அறிவு நிறை கூடமாகும். எந்த அளவிற்கு நாம் புஸ்தகங்களை வாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு தன்னுடைய அறிவாற்றலை வளர்த்து கொண்டோம். உலகத்திலே 2 புனிதமான இடங்கள் ஒன்று உண்டு.
ஒன்று தாயின் கருவறை, இன்னொன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறையில் ஒருவன் உயிரை பெறுகிறான், ஆசிரியரின் வகுப்பறையில் அவன் அறிவை பெறுகிறான். அப்படிப்பட்ட ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்றார் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அந்த வகையில் இந்த அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்க காரணமாக இருந்த ஆயிஷா காதர்ஷா இஸ்லாமிய அறக்கட்டளை அவர்களையும் மர்ஹூம் அல்காஜ் அமீர் அலி நினைவு அவர்களையும் அதாய் அரபிக் கல்லூரியை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்ப்பதிலும் அவர்கள் இந்த இடத்தை வழங்கிய இந்த நினைவினால் இந்த அறிவார்ந்த சமுதாயம் கம்பம் பள்ளத்தாக்கிலே உருவாவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைவாக அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இந்த இந்திய திருநாட்டின் ஜனாதிபதியாக வந்த பொழுது அவரிடம் சில கேள்விகள் கேட்கப்பட்டது. ஐயா, நீங்கள் அக்னி ஏவுகணையை ஏவியிருக்கிறீர்கள், சிறந்த விஞ்ஞானி, இந்த இந்திய திருநாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு பிடித்த நீங்கள் பார்த்த பணியில் ஜனாதிபதி பணி உங்களுக்கு மனநிறைவை தந்ததா, அணு விஞ்ஞானி என்ற பணி உங்களுக்கு மனநிறைவை தந்ததா, அல்லது ஆசிரியர் பணி நிறைவை தந்ததா என்று கேட்ட பொழுது, நான் பள்ளியில் ஆசிரியனாக வேலை பார்த்து மாணவ செல்வங்களுக்கு அறிவூட்டிய அதுவே எனக்கு மனநிறைவை தந்தது என்று கூறினார். நீங்களும் ஒவ்வொரு குறிக்கோளுடன் அப்துல் கலாம் போன்ற பெரிய மனிதர்களை தன்னுடைய வாழ்க்கையின் லட்சிய பாதையாக எடுத்துக்கொண்டு அவர் கூறிய கனவு காணுங்கள் என்ற வாக்கியத்தையும் அடிக்கோடிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் கூறிய கவிதை வரிகளை சொல்லி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். மத நல்லிணக்கத்திற்காக அவர் எழுதிய இந்த கவிதை. என் பேனா குல்லா அணிந்திருக்கிறது, எனவே நான் இஸ்லாமியனா? திறந்தால் முள்கிரீடம் போலிருக்கிறது, எனவே நான் கிறிஸ்தவனா? என் பேனா எழுதினால் பட்டை அடிக்கிறது, எனவே நான் சைவனா? மூடியின் கிளிப் நாமம் போல் இருப்பதால் நான் வைஷ்ணவனா? மூடி வைத்த பேனாவை முழுமையாக பார்க்கிறேன், என் ஒன்று போல் இருக்கிறது, சிந்தித்து பார்க்கிறேன், எல்லாமே ஒன்றுதான் என்கின்றார். அந்த வகையில் மாணவ செல்வங்கள் மத நல்லிணக்கத்திற்கும் சமுதாய ஒற்றுமைக்கும் உரியவர்களாக மாறி உங்களுடைய பங்களிப்பை தர வேண்டும் என்று கேட்டு, இந்த இனிய வாய்ப்பை நல்கியமைக்காக கல்லூரி முதல்வருக்கும் உதவி முதல்வருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என் பணிவார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.